பிரசிடென்ட் ரூல்னா என்ன? பிரசிடென்ட் ரூலை எப்போ கொண்டு வருவாங்க? பிரசிடென்ட் ரூலை கொண்டு வந்தால் என்ன ஆகும்? இதை பற்றி இன்னைக்கு வீடியோவில் பார்க்கலாம்.
ஸ்டேட் எமர்ஜென்சி கொண்டு வந்தால் தான் பிரசிடென்ட் ரூல் பண்ணுவாங்க. இந்த ஸ்டேட் எமர்ஜென்சியை பார்க்கறதுக்கு முன்னாடி ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ்ல இருக்க சென்ட்ரல் ஸ்டேட் ரிலேஷன்ஸ்னா என்னன்னு தெரியணும். ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் படி சென்ட்ரல் கவர்மெண்ட் ஒவ்வொரு ஸ்டேட் கவர்மெண்ட்டையும் இந்த மூணு விஷயங்கள்ல இருந்து பாதுகாக்கணும். எக்ஸ்டர்னல் அக்ரெஷன், வெளிப்புற ஆக்கிரமிப்பு, இன்டர்னல் டிஸ்டர்பன்ஸ், உள் தொந்தரவு, வயலேட்டிங் கான்ஸ்டிடியூஷனல் ப்ரொவிஷன்ஸ், அரசியலமைப்பு விதியை மீறுகிறது. ஒரு நாடு எந்த ஒரு முன்னறிவிப்பு இல்லாம நம்ம நாட்டு மேல போர் நடத்துறது தான் எக்ஸ்டர்னல் அக்ரெஷன். நம்ம நாட்டுக்குள்ளேயே வன்முறை உருவாகிறது, போராட்டம் நடக்கிறது, ஆயுதம் ஏந்தி மக்கள் போராடுறது, இதெல்லாம் இன்டர்னல் அக்ரெஷன்ஸ்ல வரும். நம்ம இந்தியாவில் இருக்க ஒவ்வொரு ஸ்டேட்டும் யூனியன் டெரிட்டரியும் நம்ம கான்ஸ்டியூஷன் படி இயங்கணும். அப்படி இயங்காத பட்சத்தில் அதை வயலேட்டிங் கான்ஸ்டியூஷனல் ப்ரொவிஷன்ஸ்னு சொல்லுவோம். இந்த மாதிரி விஷயங்கள்ல தான் ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி ஃபைவ் படி பிரசிடென்ட் ரூலை கொண்டு வருவாங்க. ஆர்டிகல் த்ரீ ஃபிஃப்டி சிக்ஸ் படி எந்தெந்த சுச்சுவேஷன்ஸ்ல ஸ்டேட் எமர்ஜென்சியை அறிவிப்பாங்கன்னு பார்க்கலாம். அந்த மாநிலத்தோட முதல்வரை தேர்ந்தெடுக்க முடியாத பட்சத்துல கூட்டணியால ஜெயிச்ச ஒரு கட்சி அதோட கூட்டணி விலகும் போது அந்த கட்சியால அதோட மெஜாரிட்டியை நிரூபிக்க முடியாம போகிறப்போ கவர்னர் முதலமைச்சருக்கு கால அவகாசம் கொடுப்பாங்க. அந்த கால அவகாசத்துக்குள்ள முதலமைச்சரால மெஜாரிட்டி காமிக்க முடியாத பட்சத்துல பிரசிடென்ட் ரூலை கொண்டு வருவாங்க. ஆளுங்கட்சி மேல நம்பிக்கை இல்லாதப்போ அதுக்கு எதிராக சட்டமன்றத்துல நான் கான்பிடன்ஸ் ஓட்டை பாஸ் பண்றதுனால மெஜாரிட்டி குறைஞ்சிடும். இதனாலையும் பிரசிடென்ட் ரூலை கொண்டு வருவாங்க. இயற்கை பேரழிவு, போர் இல்லைன்னா கொரோனா மாதிரி பரவலான நோயால எலெக்ஷனை நடத்த முடியாம போகிறப்போ பிரசிடென்ட் ரூலை கொண்டு வருவாங்க. ஸ்டேட் எமர்ஜென்சியை எப்படி கொண்டு வருவாங்கன்னு பார்க்கலாம். ஒரு மாநிலத்துல ஸ்டேட் கவர்மெண்ட் சரியா இயங்கலைன்னா அந்த மாநிலத்தோட கவர்னர் பிரசிடென்ட்டுக்கு ஒரு ரிப்போர்ட்டை சப்மிட் பண்ணுவாரு. அந்த ரிப்போர்ட் பார்லிமெண்ட்டுக்கு, அதாவது மக்களவை மாநிலங்களவையில சிம்பிள் மெஜாரிட்டியோட ஒப்புதல் இருந்தாதான் இந்த பிரசிடென்ட் ரூலை கொண்டு வர முடியும். நம்ம கான்ஸ்டியூஷனோட ஃபார்ட்டி ஃபோர்த் அமெண்ட்மெண்ட் படி பிரசிடென்ட் ரூல் ஒரு வருஷத்துக்கு மேல நீடிக்க கூடாது. அப்படி நீடிக்குதுன்னா ஒண்ணு நம்ம நாடு நேஷனல் எமர்ஜென்சில இருக்கணும், இல்லைன்னா அந்த ஸ்டேட்ல அப்போதைக்கு எலெக்ஷன் நடத்த முடியாதுன்னு எலெக்ஷன் கமிஷன் ஆஃப் இந்தியா தெரிவிச்சிருக்கணும். ஒரு மாநிலத்துல பிரசிடென்ட் ரூல் கொண்டு வந்ததுக்கு அப்புறம் என்ன ஆகும்? பிரசிடென்ட்டுக்கு பதிலாக கவர்னர் தான் அந்த மாநிலத்தை நிர்வகிப்பாரு. அந்த மாநிலத்தோட சட்டமன்றத்தை ஒத்தி வைக்கிறதுக்கோ இல்லைன்னா கலைக்கிறதுக்கான அதிகாரம் பிரசிடென்ட்டுக்கு தான் இருக்கு. அப்போ அந்த நேரத்துல சட்டமன்றத்தோட வேலைகளை பார்லிமெண்ட் தான் பார்ப்பாங்க. பிரசிடென்ட் நினைச்சா எப்ப வேணாலும் ஸ்டேட் எமர்ஜென்சியை ரத்து செய்ய முடியும். அதுக்கு பார்லிமெண்டோட அப்ரூவல் தேவையில்லை.